கன்னியாராசிக்காரர்கள் நரசிம்மர் வழிபாடு மிக மிக முக்கியம். ஜாயிண்ட் பெயின்ஸ் என்று சொல்வார்கள். எல்லா விதமான மூட்டுக்களிலும் சிறிய பாதிப்புகளை கூட நிவர்த்தி ஏற்படுத்தி கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். வெள்ளிக்கிழமை பசுமாடுகளுக்கு உணவளிக்க கண்டிப்பாக கன்னியாராசிக்காரர்களுக்கு பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என்ற மாற்றத்திற்கு பேர் போன கன்னியாராசிக்காரர்கள் பெரும் சந்தோஷத்தையும் பெரிய அனுகூலத்தையும் பெறுவார்கள். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்கு உங்களுடைய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தேகாரோக்கியத்தில் அதீத கவனமாக இருப்பது கண்டிப்பாக மூட்டுக்களில் சிறிய உபத்திரம் கூட பெரிதாக ஆகலாம் என்பதும், வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருப்பதும் மிக மிக முக்கியம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் பணம், திடீர் அனுகூலம் எல்லாம் காணப்படும். மீடியாவென்றால் மேக்கப்பு கூட ஒரு மீடியா. எல்லா விதமான அமைப்பு பெரிய அளவுக்கு உங்களுக்கு வசந்தத்தையும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வு பெற்றவர்கள் மேலதிகாரிகளுடன் தர்க்கம் செய்யாமல் நல்ல நாள் கெட்ட நாள் எல்லாம் பார்த்து ஜாயின் பண்ணாமல் பதவி உயர்வு கிடைத்த அடுத்த நிமிடமே அந்த பதவி உயர்வுக்கு போய் உட்கார்வது மிக மிக முக்கியம். பிறகு நல்ல நாளில் பார்த்து கொள்ளலாம் என்றெல்லாம் பூஜை வேண்டுமானாலும் அந்த நாளில் செய்து கொள்ளுங்கள். பதவி உயர்வுக்கு இம்பார்ட்டண்ட்டாக அந்த சீனியாரிட்டியை விடாமல் கையெழுத்திடுவது சகலத்திலும் அஷ்டமியாக இருக்கட்டும் மரணமாக இருக்கட்டும் செய்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். இல்லை என்றால் பிறகு அதில் சிக்கல்கள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் புது வரவுகள், திருமண தடைகள், குடும்பத்தில் இருந்த நிம்மதியற்ற தன்மையெல்லாம் மாறும்.